அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கண்ணே.
என் பேர் வந்து முத்துராமலிங்கம் தம்பி.
ம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் என்னுடைய ஆட்டு பண்ணை வச்சுருக்கேன்.
எத்தனை வருஷமா இந்த பண்ணையை நடத்திட்டு வரீங்க?
நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக நடத்திக்கிட்டு இருக்கேன் தம்பி. பத்து வருஷத்துக்கு முன்னால் நான் லாயல் மில்லில் வேலை பார்த்தேன் தம்பி.
ம்.
கோயில்பட்டி லாயல் மில்லில் வேலை பார்த்தேன்.
சரி.
வேலையை விட்டோன்னே இந்த தொழிலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். வேறு தொழிலுக்கு போகிறதுக்கு தம்பி என்னுடைய வயசை கணக்கு பண்ணி யாரும் வேலைக்கு கூப்பிடல. அதனால் நான் ஆட்டு தொழில் இறங்குனேன். நல்லா ஓரளவு ஓடிக்கிட்டு நியாயமாக இருக்கிறனால நல்லபடியாக ஓடிக்கிட்டு.
ம். ஆட்டு தொழில்னா என்ன அனுபவத்துல உள்ள வந்தீங்க, இல்ல வந்து கத்துக்கிட்டீங்களா?
இல்லை இல்லை நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது முதல்ல ஒரு வருஷம் சிரமப்பட்டேன், கஷ்டப்பட்டேன்.
ம்.
எனக்கு சொல்றதுக்கு ஆள் கிடையாது இப்படி.
ம்.
அதனால் இப்போ ஓரளவு தெளிவாகி
அந்த புதுசா ஆடு வளர்ப்பு தொழில்ல உள்ள வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொண்டு?
வாங்குறதுல புரோக்கர் மூலியமாக வாங்குறதுல ரொம்ப நட்டப்பட்டேன்.
ம்.
அடுத்து வளர்த்து நான் விற்கும் போது புரோக்கர் மூலியமாக விற்கிறதுனால அது ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
அதனால் அதை ஓரளவு எனக்கு அதில் வந்து நட்டம் இல்லாமல் ஓரளவு கரெக்டாக ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்.
அதுக்கு பிறகு நான் வந்து கொஞ்சம் தெளிவானோடனே கொஞ்சம் அடித்து வாங்கி தோ புரோக்கர்கிட்ட வாங்கி நானே கொண்டு போய் சந்தையில் நேரடியாக கொள்முதல் பண்ணேன். அது பண்ணதில் எனக்கு ஓரளவு நல்லா திருப்தி சம்பளம் போல் ஒரு நல்ல லாபம் கிடைச்சது.
ம். தீவனங்கள்லாம் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொண்டீங்க? ஆரம்பத்துல ஒரு தீவனம் கொடுத்துருப்பீங்கல்ல, ஒவ்வொரு தீவனமா கொடுத்து இந்த தீவனம் சரியில்லை, இந்த தீவனம் சரியில்லை அப்படின்னு ஒவ்வொரு தீவனமா மாத்திருப்பீங்கல்ல, அந்த இதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். அந்த தீவனம் வந்து நாங்கள் வெளியே கடையில் வாங்கி போடும்போது ரேட்டு எனக்கு வந்து கட்டுப்படி ஆகலை. அதை கணக்கு எழுதி வச்சு பார்க்கும்போது கட்டுப்படி ஆகலை.
ம். ம்.
அதனால் வந்து நான் வந்து குறைஞ்ச விலை தீவனமாக இந்த நாற்று, அடுத்து வந்து இந்த மக்காச்சோளம், இந்த இந்த மாதிரி இந்த காட்டில் விளையக்கூடியதை போட்டுக்கிட்டே இருந்தேன்.
ம். ம்.
போட்டு இருந்தேன்னா அது வந்து ஒரு திருப்தி இல்லாமல் இருந்தோடனே கொஞ்சம் ஓரளவு கடையில் வாங்குமே அப்படின்ட்டு குறைஞ்ச விலை தீவனமாக இப்போ வாங்கி இந்த பட்டாணி போட்டு, உளுந்தங்குருணை, பாசி குருணை, அந்த இதை பூராமே மிஸ் பண்ணதுக்கு கோதுமை தவிடு இதை மிஸ் பண்ணதுக்கு இப்போ தேங்காய் புண்ணாக்கு வாங்கி ஊற போட்டு அதை மிஸ் பண்ணி அதை வந்து நான் குழச்சி போடுவேன்.
ம். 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 ம்.
அது ஆடு ஓரளவு எடை வருது, நமக்கு வந்து கை நட்டம் இல்லாமல் இருக்குது.
இப்போ நம்ம பண்ணையில இதுல எவ்வளவு ஆடுகள் கிடக்கு, கிடக்கிற ஆடுகள்ல எவ்வளவு வெள்ளாடு கிடக்கு, எவ்வளவு செம்மறி ஆடு கிடக்கு?
இப்போ என் கைவசம் வந்து தம்பி ஐம்பது வெள்ளாடு இருக்குது, நாற்பது செம்மறாடு கடை இருக்குது.
ம். ம்.
இப்போ சமயத்தில் வந்து நான் வந்து திருச்செந்தூர் பக்கத்தில் ஊருக்கு ஒரு எடை போட்டு ஒரு நானூறு கிலோ கொடுத்தேன்.
ம்.
இப்படி சேர சேர போய்கிட்டே இருக்கும். எப்பயுமே வந்து என்கிட்ட ஒரு நூறுக்கு குறையாம இருக்கும் தம்பி.
ஆடு வச்சிருப்பீங்க.
ஆடு வச்சுருப்பேன்.
ம். இப்போ வெள்ளாடு எல்லாம் பார்த்தேன், எல்லாமே ஒரே தரமா இல்லாம வித்தியாச வித்தியாசமான சைஸ்ல இருக்கு. அதெல்லாம் என்ன கணக்குல எப்படி சேர்க்குறீங்க ஆடுகளை?
இது வந்து தரவாரி அதான சில ஆள் வந்து பெரிய கடை தான் எனக்கு வேணும் கோயிலுக்கு அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது அந்த பெரிய கடாயை கொடுத்துருவேன்.
ம்.
ஒரு நடுத்தர குடும்பத்தில் வந்து எனக்கு ஒரு சின்ன கடாயை வேணும், ஒரு சுமாராக இருக்கணும் அப்படிம்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கடாயை கொடுப்பேன். அதனால் வந்தாச்சுன்னா தொழுவுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த கடாயை எடு இது செலக்ஷன் பண்ணாங்களோ அந்த கடாயை என்கிட்ட வச்சுருப்பேன்.
ம்.
பெருசு சிறுசுன்னு இல்லாமல் எல்லா கடாயுமே இருக்கும்.
சரி. நீங்க இந்த ஆடுகள் எல்லாம் எங்க வாங்குறீங்க?
இது நான் வந்து வீட்டுகளில் வாங்குவேன், சந்தையிலையும் போய் வாங்குவேன். சந்தை வந்து நான் எல்லா சந்தைக்கும் போகணும். நான் கோயில்பட்டி பக்கத்தில் இருக்க லோக்கலில் இருக்க எட்டயபுரம், அடுத்து வந்து பாம்பு கோயில் சந்தை, அடுத்து வந்து ரெட்டியப்பட்டி சந்தை, அடுத்து மேலப்பாளையம், இப்படி ஒரு நாலு, அடுத்து பக்கத்தில் திருவெங்குடம், ஒரு அஞ்சு சந்தைக்கு போய்கிட்டு இருக்கேன் வாரம்.
ம். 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 இப்போ சந்தையில நீங்க வாங்கச்சுல எப்படிலாம் பார்த்து வாங்குறீங்க? ஏன்னா சந்தையில தான் பெரிய ஏமாற்றங்கள் நிறைய வாங்கிட்டு போறவங்களுக்கு காத்திருக்கு.
சந்தையில் வந்து ஏமாற்றம் அதிகம் இருக்குன்னா அங்கே பூராமே வியாபாரி, அவங்க வந்து முதலீடு போடாமல் இருந்து நமக்கு வாங்கி தர்றதுனால அவங்க வந்து அந்த லாப லாபத்தை கொண்டு போயிடுவாங்க.
ம்.
அந்த லாபத்தை நம்ம தேர்றதுக்கு ரொம்ப சிரமப்படணும்.
ம். ம்.
அதனால வந்து நீங்கள் வந்து எங்களை போல அனுபவப்பட்ட ஆள்கிட்ட நீங்கள் கூட்டி போய் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அதில் லாபம் கிடைக்கும். சந்தைக்கு போகணும்னா நம்ம போனோம்னா ஒரு குட்டியை பார்த்தா பளிச்சுன்னு இருக்கும், அதில் ஏமாந்துருவாங்க.
ம்.
ஆனால் அதை நம்ம கொண்டு வந்து வீட்டில் வளர்க்கும் போது அது வந்து ரெண்டு நாளைக்கு நல்லாயிருக்கும், மூணாவது இது டேமேஜ் ஆயிரும்.
ம்.
அடுத்து வந்து இந்த விலையில வந்து தான் நம்ம அடித்து வாங்கலை அப்படின்னா அதில் ஆயிரம் ரூபா கூட கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்னா அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம சேர்த்தா ரெண்டு மாதம் அங்கே வளர்க்கணும்.
ம்.
ரெண்டு மாதம் வளர்க்கும் போது நமக்கு வந்து அது ஷார்டேஜ் ஆயிரும். ரெண்டு மாதம் இறம் தீவனம் எல்லாமே வரும்போது நமக்கு அதில் லாபம் இல்லாமல் ஆயிரும்.
ம்.
அதனால் வந்து நம்ம பார்த்து சந்தையில் பார்த்து வாங்கினா தான் நம்ம வந்து வியாபார தொழில் பார்க்கறதுக்கு வளர்க்குறதுக்கு தோதா இருக்கும்.
ம். ம்.
நீங்கள் சந்தைக்கு போய் வாங்கணும்னு நினச்சீங்கன்னா நீங்கள் பேரம் பேசி அடித்து வாங்கினா தான் உங்களுக்கு வந்து அது பிரயோஜனப்படும்.
ம்.
இல்லை நீங்கள் போனால் நம்ம ஆடு வளர்க்கணுமே அந்த ஆர்வத்தில் போய் நீங்கள் வாங்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அது நட்டம் தான் வரும். அதனால் எ பெரும்பாலும் எந்த சந்தைக்கு போனாலும் நீங்கள் பேரம் பேசி அடித்து வாங்குறாப்புல பார்த்துக்காங்க. அப்படி முடியாது அப்படின்னா அணு உள்ள ஆள் இந்த அந்த ஆடு இவ்வளோ தான் போகும், இதுதான் இருக்கும், இது நல்லா வரும் அப்படின்னு சொல்ல தெரிஞ்ச ஆளை கூட்டி கொண்டு போய் நீங்கள் ஆடு வாங்க நல்லாயிருக்கும்.
பொதுவாகவே எல்லா வீடியோக்கு கீழேயும் இந்த மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது தான் லாபம், கை தீவனம் போட்டிங்கன்னா நட்டம் வரும், எல்லா தீவனத்தையும் விலை கொடுத்து வாங்கி போடுறீங்க, அதில் என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையிலேயே நீங்கள் அந்த வளர்க்குறவங்க நீங்கள் சொல்லுங்களேன்.
வளர்க்கல வந்து கைத்தீவனம் போடுறதுனால நட்டம்னு வராது.
ம்.
ஆனால் நான் லாபத்தில் கொஞ்சம் பாதி லாபத்தில் வந்து நமக்கு கம்மியாக கிடைக்கும்.
ம்.
அதிகமான லாபம் கிடைக்கிறதுல கம்மியாக கிடைக்கும்.
ம்.
அதே இது வந்து நீங்கள் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் மேய்ச்சி சாயந்தரம் ஒரு ரெண்டு மணி நேரம் மேய்ச்சி ஒரு லைட்டாக இறை போட்டீங்கன்னா உங்களுக்கு செலவும் குறையாயிருது, நம்ம குட்டியும் நல்லா உண்டாகி அதிகமான விலைக்கு விற்கிறதுக்கு தோதா இருக்குது.
ம். ம்.
நாளைக்கு விற்கும் போது உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
இப்போ நீங்கள் போடுற தீவனத்தை பற்றி சொல்லுங்களேன். நீங்கள் என்னென்ன தீவனங்கள்லாம் போடுறீங்க ஆடுகளுக்கு?
இப்போ நான் வந்து தம்பி காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் வாக்கிங் போல் மேய்ச்சிட்டு வந்துடுவேன்.
ம்.
மேய்ச்சிட்டு வந்தோடனே ஒரு சீனியர் போட்டு போடுவேன்.
ம்.
பிறகு அது பிறகு தண்ணியை குடிச்சு அது கிடக்கும். அப்புறம் நான் நாலு மணிக்கு பற்றுவேன்.
ம்.
நாலு மணிக்கு பற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் மேய்ச்சிட்டு வந்து சாயந்தரம் போல் வந்தோடனே ஒரு புண்ணாக்கு தேங்காய் புண்ணாக்கு வாங்கி வச்சுருக்கேன்.
ம். ம்.
அது நனைய போட்டோன்னே பொங்கிரும்.
ம்.
பொங்கினோடனே அந்த மணிக்கு அதில் வந்து செ கோதுமை தவிடு, அடுத்து குருணை பாசி குருணை, ப குந்தம் குருணை,
ம்.
கோதுமை மூணையும் போட்டு அதோட அந்த பட்டாணி போட்டு வந்து இப்போ விலை கம்மி.
ம். ம்.
அது வந்து ஒரு மூடையே வந்து முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாக்குள்ள இருக்குது இருபது மூடை.
ம்.
அதில் ஒரு ஒரு ப ஒரு நான் அஞ்சு கிலோ பத்து கிலோ போட்டு மிக்ஸ் பண்ணி நைட்டில் போட்டீங்கன்னா நமக்கு செலவு கம்மியாயிருது, குட்டிக்கும் நல்லா உற்பத்தி ஆயிடுது, நல்லா இருக்கு.
ம்.
குட்டி ஆடு நல்லா இருக்கு.
ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஆடுகளுக்கு ஆகிற தீவன செலவு என்ன?
இருபது ரூபா தம்பி.
ம். இருபது ரூபான்னா என்ன கணக்குல இருபது ரூபா சொல்றீங்க?
இருபது ரூபா வந்து இந்த மாதிரி குறைஞ்ச ஐட்டம் வாங்கி போட்டால் இருபது ரூபாய்க்கு போட்டால் தான் நமக்கு கட்டும்.
ம்.
இருபது ரூபாய்க்கு மேலேயும் இருக்குது தீவனம் இருக்குது.
ம்.
அதை நீங்கள் போட்டீங்கன்னா எனக்கு கிடைக்கிற லாபத்தில் கம்மியாக கிடைக்கும். அவ்வளோ. அது எது விலை கம்மியாக இருக்கோ அதை நீங்கள் வாங்கி முதல்ல போட்டு எவ்வளோ இடம் ஏறுது என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றதை நீங்கள் மேலே உள்ள வாங்கிக்க.
ஆனா ஆடு வளர்ப்புல நஷ்டம் வர்றதுக்கான காரணம் என்ன?
காரணம் வந்து மொத்தம் மூணு கணக்கு இருக்குது தம்பி.
ம்.
ஒன்று வந்து நம்ம வாங்கும் போது ஆயிரம் ரெண்டாயிரம் கூட கொடுத்து வாங்கிக்கிறோம்.
ம்.
அடுத்து வந்து நம்ம வந்து மேய்ச்சல் இறைய வந்து பார்த்து அதை வந்து கம்மியான விலையை போ விலைக்கு விற்க வாங்கி போட்டாங்கன்னா ஓரளவு தேறிடலாம். அவங்க வந்து அதிகமான நமக்கு சீக்கிரம் உண்டு பண்ணணும் அப்படின்ட்டு விலை கூண்டு விலையை கொடுத்து வாங்கிடுறாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு வந்து அது பாதிப்பு ஏற்பட்டு அடுத்து வந்து நோய் வந்து அதுக்கு தாக்கிறது.
ம். ம்.
அதனால அது வந்தோடனே உடனே நீங்கள் வேற ஒன்றும் வேண்டாம், காலையில் தூங்கி எஞ்சோடனே நீங்கள் எப்படி வெளியே டீயை குடிக்கணுமோ இல்லை வெளியே வாக்கிங் போகிற நினைக்கிறோம், அதுபோல் வந்தோடனே அஞ்சு மணிக்கு தொழுவை திறந்து பாருங்க.
ம்.
திறந்து பார்த்தோன்னே குட்டி எல்லாம் ஆடு கடாய் எல்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு அந்நேரமே தெரிஞ்சு போகும். நைட்டு நம்ம அடைக்கும் போது இப்படி இருந்தது, காலையில் இப்படி இருக்குது அப்படின்னா அந்நேரமே அந்த மருந்துக்குள்ள இதை பா கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த க இது வந்து மூணு இதுலேயே வந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க.
ம். ம்.
நீங்கள் அதை பார்க்கல, நமக்கு என்ன அது ஆடு தானே அதை மடிச்சு ஆடு படுத்துருக்கு அப்படின்னா நீங்கள் நட்டத்தை இழக்க வேண்டியிருக்கும். அடுத்து வந்து நீங்கள் விற்கும் போது வந்து உங்கள் வியாபாரி வந்து வாங்கும்போது உங்கள்கிட்ட வந்து நாலு அஞ்சு ரூபா கம்மியாக தான் வாங்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து அது இவர் கரெக்டான விலை கேட்காரா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் சந்தையில் முறைப்படி விற்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய ஆளை வச்சு நீங்கள் விற்றீங்கன்னா அந்த நட்டம் இல்லாமல் நீங்கள் தேர்த்துருவீங்க, லாபம் கிடைக்கும். பன்னெண்டு மாதமும் ஒன்று போல வியாபாரம் ஓடாது. அது எந்த மாதம் விற்கணும் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்து அதை கணக்கு பண்ணி நீங்கள் விற்றீங்கன்னா நீங்கள் நான் லாபத்தை நல்லா லாபம் பார்த்துங்க, நட்டத்துல இருந்து நீங்கள் தப்பிச்சிருவீங்க.
ம். இப்போ உங்ககிட்ட எவ்வளவு ஆடுகள்ண்ணே இருக்கு?
இப்போ என்கிட்ட நூறு ஆடு இருக்குது.
நூறு ஆடுகளுக்கு நீங்க என்ன கணக்கு பண்ணி தீவனம் போடுறீங்க? எப்படி போடுறீங்க? என்ன அளவுல போடுறீங்க?
ஒரு ஆட்டுக்கு இரநூறு கிராம் வருதாப்புல, நூறு ஆட்டுக்கு வந்து இருபது கிலோ போடுவேன்.
ஆ. ஆ. இரு.
இந்த இருபது கிலோ வந்து விலை கூடுனது பருத்தி விதையும் தேங்காய் புண்ணாக்கும்.
ம்.
அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு இந்த உளுந்த ப பட்டாணி போட்டு தூசி, உளுந்த தூசி, கோதுமை தவிடு, பாசி தூசி, இந்த நாளையும் போட்டு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குவேன்.
ம். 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 ம்.
சேர்த்து மொத்தம் இருபது கிலோ நைட்டு போட்டு விட்டோம்னா அந்த குட்டிகளுக்கு எல்லாத்துக்குமே திருப்தியாக நல்லா சாப்பிட்ரும்.
ம். ம். ம்.
கொண்டு போய் தொழுவில் மறுபடியும் அடைச்சிருவேன்.
ஆனா ஆடுகளுக்கான நோய் மேலாண்மை என்னெல்லாம் பாக்குறீங்க?
நோய்க்கு வந்து கட்டாயம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து அதுக்கு இப்போ காய்ச்சல்னா காய்ச்சல் மருந்து இருக்குது, சளினா சளிக்கு மருந்து இருக்குது, கழிச்சல்னா கழிச்சலுக்கு இருக்குது.
ம். ம்.
இது நம்ம மெடிக்கலை கேட்டாலே சொல்லிடுவாங்க. அதை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம்னா காலையில் தொழுவுலேருந்து வெளியே வத்தும் போது எது மூக்கு வடிது சளி பிடிச்சிருக்கு, எது வந்து களி கழியுது நமக்கு தெரிஞ்சுக்குவோம். அப்போ அந்நேரமே அந்த ஆட்டுகளுக்கு அந்நேரமே குடித்தோம்னா அது பிறகு அந்த அந்த நோயிலேருந்து அதை தப்பிச்சிரும்.
ஆனா உங்க பண்ணையில ஆடுகளுக்கு என்னென்ன நோய் மேலாண்மை பாக்குறீங்க?
என்னோட பண்ணையில் வந்து நான் காலைல கரெக்டாக ஆறு மணிக்கு வந்துடுவேன்.
ம்.
வந்து தொழுவுலேருந்து வெளியே ஆட்டை அவுத்து விட்டானே ஒரு ஒரு மணி நேரம் நான் வந்து அந்த ஆட்டை சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ம். ம்.
பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எந்த ஆடு கழியுது, எந்த ஆடு வந்து அசைப்படாமல் இருக்குது, எது வந்து மூக்குச்சளி வருது அப்படின்னு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே பார்த்துட்டே இருப்பேன்.
ம். ம்.
பார்த்தோன்னே அதை தனியாக பிரித்து அதுக்குள்ள மருந்து எது எது கொடுக்கணுமோ அந்த மருந்து வாங்கி வச்சுருப்பேன் நான்.
ம்.
அதுக்கு உள்ள மருந்தை கொடுத்துருவேன்.
ம்.
கொடுத்து முடிஞ்சோடனே அடுத்து வந்து அவன் மேய்ச்சலுக்கு போயிடும்.
ம்.
போயிட்டு சாயந்தரம் வரும்போது நம்ம வந்து நம்ம மருந்து கொடுத்தோமே, அந்த மருந்து கொடுத்து சரியாயிருச்சா என்னமான்னு ஒரு ஒரு மணி நேரம் நின்று அதை பார்ப்பேன். அது கரெக்டாக ஆயிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுருவேன்.
ம். ம்.
இல்லை மறுபடியும் அப்படி தான் இருக்குன்னா அது அன்றைக்கி மருந்து மருந்தெல்லாம் கொடுப்பேன்.
ம். ம்.
கொடுத்துட்டு மறுபடியும் அது தொடர்ச்சியாக இருக்குன்னா டாக்டரை வர சொல்லிடுறேன்.
ம்.
அது பிறகு நம்ம அதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, டாக்டரை வர சொல்லிடுறேன்.
ம்.
சந்தையில் எத்தனை குட்டி வாங்கிட்டு வந்தாலும் அதை கொண்டு வந்தோடனே அதை குளிக்க ஊற்றி ஒரு ஒரு வாரம் தனியாக வச்சிடணும். நம்ம ஆட்டோட சேர்த்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன நோய் இருக்குது ஏது இருக்குன்னு நமக்கு தெரியாது.
ம்.
அதனால் வந்து நீங்கள் ஒரு வாரம் தனியாக தனியாக பிரிச்சிருங்க.
ம். ம்.
பிரிச்சுட்டு அது பிறகு ஒன்றா நம்ம ஆட்டோட சேருங்க, தெளிவாக இருக்கும்.
நிறைய புதுசா ஆடு வளர்க்கணும், பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய படிச்ச இளைஞர்கள் இல்ல புதுசா வேற தொழில்ல இருக்கிறவங்க இந்த தொழிலுக்கு உள்ள வராங்க, ஆட்டு பண்ண வைக்கணும்னு. ஆனா கொஞ்சம் இழப்பு வந்தோடனே வெளியே போயிடுறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அனுபவம் இல்லாமல் தான் தம்பி, அனுபவம் இல்லாமல் அவங்க வந்து போயிடுறாங்க.
ம்.
அப்படி போகக்கூடாது.
ம்.
ஏன்னு சொன்னால் எந்த தொழில் வச்சு பார்த்தாலுமே முதல்ல வந்து அது வந்து ஒரு ஷார்ட்டேஜ் வரத்தான் செய்யும்.
ம்.
அது எதனால வந்தது அப்படின்னு அதை சிந்திச்சு அதை ஒரு நிதானமாக அதை கண்டு பிடிச்சாங்கன்னா அது ஓரளவு அவங்க அந்த நட்டத்துலேருந்து தேறிடுவாங்க.
ம். ம். ம்.
ஒரு தொழில் நம்ம ஆரம்பிக்க போகிறோம்னா அதை வந்து ஒன்றுக்கு இப்போ நூறு தடவை சிந்திக்கணும், ஒரு நாலு பேர்கிட்ட ஐடியா கேட்கணும்.
ம். ம்.
நம்ம வந்து அந்த தொழிலை ஆரம்பிச்சாச்சுன்னா அதில் இழப்பு வருதுன்னு சொல்லி அதை விட்டுறக்கூடாது.
ம்.
இழப்பு வருதுன்னா அப்போ எதனால இழப்பு வருது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கு தக்கன தொழிலை வந்து அபிவிருத்தி பண்ணதுக்கு தான் உள்ள வழியை பார்க்கணும்.
ம்.
அதில் தோண்டே போகக்கூடாது.
ம். ஆனா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம பண்ணையில இருக்கிற குட்டிகள் சேல்ஸுக்கு கிடைக்குமான்னு கேட்டா கொடுப்பீங்களா?
கட்டாயம் கொடுப்பேன் தம்பி.
ம்.
அப்படியே உயிர் அப்படியே வேணுமெல்லாம் நான் செம்பராடு இருக்குது, வெள்ளாடு இருக்குது, கோயில் உலகத்துக்கு எல்லாமே இப்போ என்கிட்ட வாங்கிட்டு தான் இருக்காங்க தம்பி.
ம். ம்.
இந்த ஆடு பூராமே எல்லாமே விலை கொடுத்து தான் வச்சுருக்கேன்.
ம்.
இப்போ இந்த செம்பரி கூட இந்த நாற்பது குட்டி வந்து இப்போ ஒரு ஆள் கேட்டுக்காப்புல ஏற்றி விட போகிறேன். திருச்சி திருச்சி பக்கத்தில் உள்ள ஆளுக்கு ஏற்றி விட போகிறேன்.
ம். ம். இந்த ஆடுகள் இல்லாம நம்ம தொழுவுல இல்லாம வெளியே இருந்து ஆடுகள் வாங்கிட்டாங்க அப்படின்னா வாங்கி கொடுக்கலாமா?
கட்டாயம் வாங்கி தரணும் தம்பி. ஏன்னா அவங்க வந்து தொழிலை வாங்கிக்கணும்னு அவங்க அப்படியே வேணாலும் எடுத்துகிட்டு போய் ஊருக்கு கொண்டு போகலாம்.
ம். ம்.
இல்லை வாங்கி என் தொழிலை போட்டு அது பிறகு வேணாலும் கொண்டு போகலாம்.
ம்.
அவங்க வந்துட்டு நேரடியாக வந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லை.
ம்.
வந்து உங்களை கூட்டி கொண்டு போய் நான் வாங்கி கொடுப்பேன்.
ஆடு வளர்க்குறவங்க எந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா லாபம்?
மொத்தத்துலேயே எந்த எந்த ஆடு வளர்த்தாலும் நமக்கு லாபம் தான்.
ம்.
அதனால வந்து நீங்கள் வந்து குறுகிய உடனே காசு வேணும், ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே நமக்கு காசு ரொட்டே வந்துச்சுன்னா அது கடாயாக வாங்கி வளங்க.
ம். ம்.
இல்லை நமக்கு முதல்ல முதல்ல முதலீடு போடுறோம், அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன சனமாக வரணும்னா நீங்கள் ஒரு பத்து பத்து பொட்டையாடோ இல்லை இருபது பொட்டையாடோ வாங்கி அதுலேருந்து குட்டி உருவாகும். அந்த குட்டியை விற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து கை கொடுக்கும்.
ம்.
ஒரு அந்த ஆடு வந்து ஆறு பல்லு எட்டு பல்லு போட்டுச்சுன்னா அந்த ஆடை நீங்கள் விலைக்கு கொடுத்துட்டு அது பிறகு குறாலாக வாங்கி வளங்க.
ம். ம். ம்.
இல்லை செம்பராடு தான் வளர்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் செம்பராடு வளர்த்தீங்கன்னா ப பக்கிரி பண்டிகைகளுக்கு நல்லா எடுப்பாங்க.
ம்.
அடுத்து இப்போ கசாப்பு கடைகளுக்கும் அதை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால் அது வந்து உங்களுக்கு கை கொடுக்கும்.
இந்த க கிடா குட்டிகளா போட்டு வளர்க்குறாங்களா, அதெல்லாம் எத்தனை மாச குட்டிகளா வாங்கி வளர்த்தா லாபம்?
அது ஒரு நான் அஞ்சு மாதத்துக்கு மேலே வாங்குறது போய் நமக்கு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அஞ்சு மாதத்துக்கு உள்ளே வாங்கினோன்னா அது வந்து சாத்தியப்படாது, நம்ம வழக்குக்கு சாத்தியப்படாது.
ம். ம்.
ஏன்னா தாயை விட்டு பிரிஞ்சு வந்துடுது.
ம்.
வரும்போது நமக்கு அஞ்சு மாதத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னா அந்த குட்டியை வந்து படக்குன்னு ஏஞ்சிரும்.
இந்த வீடியோ பார்த்துட்டு வெளியூர்காரங்க, அதாவது திருச்சி, சேலம், திண்டுக்கல் இப்படி வெளியூர்காரங்க யாராட்டும் எங்களுக்கும் இந்த மாதிரி குட்டிகள் வாங்கி தருவீங்களா அப்படின்னா வாங்கி கொடுப்பீங்களா? இல்லை வாங்கி அனுப்ப முடியுமா? இல்லை நேரில் தான் வரணுமா?
அவங்களே நேரடியாக வந்தாங்கன்னா என்ன பட்ஜெட்டில் இருக்கோ அந்த பட்ஜெட்டில் வாங்கி தருவேன்.
ம்.
இல்லை எனக்கு இந்த பட்ஜெட்டில் வாங்கி கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நான் அந்த குட்டியை வந்து வாட்ஸ்அப்பில் அவங்க அனுப்புவேன். அனுப்பி அவங்க ஓகே சொல்லிட்டாங்கன்னா அந்த குட்டிக்குள்ள ரேட்டும் போக்குவரத்து வேன் வாடகையும் கொடுத்தா போதும், அங்கே வந்து சேர்ந்துரும்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணே. நம்ம கேட்ட கேள்வி எல்லாத்துக்கும் ரொம்ப அழகாகவே பதில் சொல்லிட்டீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு குட்டி வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நல்லபடியாக வாங்கி கொடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் தம்பி.